எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஆஷிபா. நான் வந்து சவுடு படத்துல வந்து கதாநாயகியா நடிச்சிருக்கேன். இந்த படத்துல வந்து ஆஹ், கதாநாயகனா திரு பகவதி பாலா சார் அவங்க நடிச்சிருக்காங்க. இது இல்லாம வந்து வில்லனா வந்து திரு கண்ணன் லட்சுமணன் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. வில்லியா சோபிகா நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து ஆஹ், தமிழ்நாடு ஃபுல்லாவே தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாருமே ஃபேமிலியோட போய் பாருங்க. நல்ல ஃபேமிலி சப்ஜெக்ட் தான். மீன்ஸ் நம்ம பொண்ணுங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பாதிப்பெல்லாம் ஏற்படுது, ஒரு கிராமத்துல வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு பொண்ணுங்க காணாம போயிடுறாங்க, அவங்க எங்க போனாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு இப்படின்றத சொல்றதுதான் இந்த சவுடு திரைப்படம். நீங்க எல்லாருமே மறக்காம தியேட்டர்ல போய் பாருங்க. இந்த படத்தை வந்து திரு ஜெயந்தன் அருணாச்சலம் அவங்க வந்து இயக்கி இருக்காங்க. ஆஹ் தயாரிப்பாளர் திரு கண்ணன் லட்சுமணன். அப்புறம் இதுல என் கூட நடிச்ச எல்லா ஆர்டிஸ்டுக்குமே என்னோட பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க இன்னும் மேன்மேலும் ஆஹ் திரைப்படத்துல நடிச்சு பெரிய ஆளா வர என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் செவன் ஸ்டார் அருண். இந்த படத்துல எனக்கு சவுடு படத்துல எப்படி வாய்ப்பு கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, பகவதி பாலா சார் கூட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தேன் கேமராமேன்ல. ஸோ அதுல வந்து நம்ம சார் வந்து பார்த்து நீ எனக்கு ஒரு சின்ன ரோல் ஒன்று பண்ணணும்னு சொன்னாரு. சரி சார் பண்ணலாம் சார் அப்படின்னு. ஸோ சாப்ளின் பாலு சார் கூட நான் ஒரு காமெடி ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன காமெடி, அது இங்கிலீஷ்ல வரும் ஒரு காமெடி. ஸோ அந்த காமெடி பார்த்துட்டு நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. ஸோ எனக்கு வாய்ப்பளித்த டைரக்டர், ஸோ எங்க என் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன், எல்லா ஆர்டிஸ்டுக்கும் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கேன். Thank you.
வணக்கம். என் பேர் மீச ராதாகிருஷ்ணன். இந்த படத்தை அறிமுகப்படுத்தி விட்டது பகவதி பாலா என் நண்பர். டைரக்டர் வந்து ஜெயந்தன் சார். தயாரிப்பு வந்து கண்ணனுக்கு ராஜனுக்கு என் நன்றி. இது நண்பர்கள் தான். ஒளிப்பதிவாளருக்கும் நன்றி. நான் இந்த படத்தை ஒரு சின்ன வேஷம் பண்ணியிருக்கேன். ஒரு வில்லன் வேஷம் தான் பண்ணியிருக்கேன். மிக கொடூரமான வேஷம் அது. திருப்பி இந்த படம் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அடுத்த மாதம். எல்லாரும் மக்கள் எல்லாம் பார்த்து அதை பார்க்க வேண்டிய இந்த ஆசீர்வாதம். நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் என் நன்றி. இந்த படம் நல்லா வரணும் என் ஆசீர்வாதம். நல்லபடி வரும். மக்கள் எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. ரெண்டு மணி நேரம் அமைதியா உட்கார்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் லைலா. இந்த கதாபாத்திரத்துல வந்து என்னுடைய பேர் வந்து ரம்பா. இந்த சௌர படத்தில் வாய்ப்பு கொடுத்த ச- ஜெயந்தன் அருணாச்சலம் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தயாரிப்ப தயாரிப்பாளர் கண்ணன் சார் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாலா சார் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சௌர படத்தில் வந்து ப- படத்துக்குள்ள ஒரு படம் முக்கியம் ஒரு கதாபாத்திரமா நடிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சௌர படம் வந்து வர பதினெட்டாம் தேதி ரிலீஸ். எல்லாரும் குடும்பத்தோட பாருங்க. என்னோட எல்லாரும் குடும்பத்தோட பார்த்துட்டு ஒரு வெற்றியை தெரிவிக்கணும். என்னுடைய மனமார நன்றியை கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் ஆனந்த். இந்த சவுடு படத்தில் வாய்ப்பு கொடுத்த ஜெயந்தன் கண்ணன் சாருக்கும் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த சவுடு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரைம் படம் தான், பெண்களை பற்றி தான் எடுத்திருக்கோம். நீங்கள் படத்தை போய் தேட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த படம் தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் வந்து கரெக்டாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மா இப்போ நாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். ஃபுல்லாக பெண்களை பற்றி தான் எடுத்திருக்கோம். பெண்களில் பார்த்தீங்கன்னா நாட்டில் நிறைய நடக்குது. கெல எப்படி ஃபுல்லாக ஃபுல்லாக கலவரமாக நடக்குது. பெண்களை பற்றி ஃபுல்லாக நியூஸ் நிறைய போயின்னு இருக்குது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்புறம் வந்து படத்தை பார்த்துட்டு இந்த டீமுக்கு எல்லாருக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். படம் நல்லா இருக்கா இல்லையா நீங்கள் சொல்கிற முக்கியத்துவம் தான் இருக்குது இந்த படம் வெற்றி அடைய. இந்த படத்தை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற பதிலில் தான் இருக்குது இந்த படம் வெற்றி அடைய. உங்களை மனமாற வேண்டிக் கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் சவுடு படத்தோட தயாரிப்பாளர், வில்லன். படத்தில் வில்லனாக பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து ஒரு குடும்ப கதாபாத்திரத்தை ஒரு ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் மூவி. வில்லனுக்கும் சரி ஹீரோவுக்கும் சரி, இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு கதை கதை அம்சம் எல்லா குடும்பத்திலையும் நடக்கிற ஒரு கதை அம்சமாக இருக்கும். மக்கள் மக்கள் விரும்புகிற மாதிரியான கதை அம்சம் கொண்ட படம் இது. அதனால தான் இதை இவ்வளோ தைரியமாக வந்து தயார் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். படம் ரிலீஸிங்க்கு வந்துருச்சு. எயிட்டீன்த் ஏப்ரல் தியேட்டருக்கு வர்றதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தோட டைரக்ஷன் வந்து டாக்டர் ஜெயந்தன் ஜெயந்தன் சார் அவர் தான் பண்ணியிருக்காரு. எங்கள் ஹீரோ பகவதி பாலா, டாக்டர் பகவதி பாலா தான் பண்ணியிருக்காரு, ஹீரோவாக பண்ணியிருக்காரு. இது எல்லாமே இது ஒரு கிரைம் ஸ்டோரின்றதுனால அவருக்கு வந்து அவர் போலீஸ் கெட்டப்பில் நல்லாவே வந்திருக்காங்க. ஒரு ஹீரோவும் சரி வில்லன் ஆக்டிங் சரி, இதில் வந்து ஒரு தனிப்பு தனித்தன்மை இருக்கும்ன்றது ம மக்கள்கிட்ட நம்ம பதிவு பண்ண விரும்புகிறேன். ஹீரோ பற்றி சொல்லணும்னா அவர் வந்து கிட்டத்தட்ட இருபது படத்துக்கு மேலே டைரக்ஷன் பண்ணவர். ஒரு அஞ்சு படத்துக்கு மேலே ஹீரோவாக பண்ணியிருக்காரு. நல்ல டேலண்ட் பர்சன் அவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு படமும். இந்த சவுடு படம் கதை அம்சம் கொண்டது. ஒரு ஃபேமிலியில ஒரு ஒரு தகப்பன் எவ்வளவு தூரத்துக்கு பிள்ளை மேல அஃபெக்ஷன் வச்சிருக்கான்றதை காட்டுற படம் இது. நல்லவனா இருந்தா கூட பிள்ளைக்காக எதையாவது எதுவும் வேணும்னாலும் செய்யலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு அப்பன் செய்யற ஆக்ஷன் தான் இந்த படத்தோட கதை கதை அம்சம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லா மக்களுக்கும், அடித்தட்ட மக்கள்ல இருந்து மேல் மக்கள் வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஸ்டோரி. எல்லாரும் நல்லபடியா வரும்னு நம்ப நம்பி எடுத்திருக்கோம். எல்லாரும் தியேட்டர்ல வந்து பார்த்து எங்களை ப்ரொமோட் பண்ண முடியும். எங்களை வந்து ரொம்ப மீன் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்க கொடுக்குற மாதிரி நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் சரவணகுமார். இந்த சவுடு படத்தில் நடிச்சிருக்கேன். நான் வில்லன் கேரக்டர் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். இந்த படம் வந்து வர்ற பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம தமிழக திரைக்கு வெளிவருது. எல்லாரும் உங்க குடும்பத்தோட போய் பாருங்க.
நான் வக்கீல் வேஷத்தில் நடிச்சிருந்தாலும் சில காமெடிகளும் அதில் இருக்கு, என்ன சில டான்ஸ்களும் அதில் இருக்கு. என்ன படம் வந்து ரொம்ப நல்லா டாப்பாக இருக்கு. நாங்கள் ப்ரிவியூலாம் பார்த்தோம். அப்புறம் இந்த படத்தோட டேரக்டர் வந்து ஜெயந்தன் அருணாச்சலம், என்ன என்னோட ப்ரொடியூசர் வந்து கண்ணன் சார். ஹீரோவாக நம்ம பகவதி பாலா சார் நடிச்சிருக்காங்க. மேலும் இவங்களோட வைகாசி ரவி, அப்புறம் கிளிமுக்கு ராமச்சந்திரன், என்ன மீசை ராதாகிருஷ்ணன் போன்ற பிரபல நடிகர்களும் இதில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்த திரு ஜெயந்தன் அருணாச்சலம் அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த திரும்ப நான் சொல்லிக்கிறேன். எல்லாரும் திரையில போய் இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க, நல்ல படம்.
வணக்கம், என்னுடைய பேர் பழனிவேல். சவுடு அப்படிங்கிற திரைப்படத்துல இயக்குனர் ஜெயந்தன் அருணாச்சலம் அவர்களால் நான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கேன். அந்த படத்துக்கு தயாரிப்பாளர் கண்ணன், அவங்க அந்த படத்தை வில்லன் நடிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு அண்ணனா என்னை நடிச்சு கொடுத்துக்கிறாங்க. இந்த படத்தை நான் எனக்கு கொடுத்த டயலாக்கை நான் சிறப்பாக பண்ணி பண்ணியிருக்கிறேன். மேலும் மேலும் இதே மாதிரி வாய்ப்புகள் கொடுக்கும் மாதிரி இயக்குனர் ஜெயந்தன் அருணாச்சலம் அவர்கிட்ட வாய்ப்பு கேட்டுக்கிருக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜார்ஜ். ஆனால் படத்தில் என் பேர் ரூபன் ராஜ். நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஜெயந்தன் சார் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. பகவதி பாலா சார் ஹீரோ பண்ணியிருக்காரு. கண்ணன் இதில் வில்லனாவும் ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. இதில் நிறைய நியூ ஃபேஸ்லாம் நடிச்சிருக்காங்க. எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தா ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் எல்லாம் இந்த படத்தை பார்த்து ஆதரவு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய வணக்கம். நான் ஜெயந்தன் அருணாச்சலம், இந்த சவுடு படத்தோட டைரக்டரு. இந்த சவுடு படத்தோட தயாரிப்பாளர் கண்ணன் லக்ஷ்மண் அவர் தான் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட கதைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இளம்பெண்கள் வந்து கிராமத்துல தொலைஞ்சிடுறாங்க. அப்ப அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் வராரு. இன்ஸ்பெக்டர் வந்து அந்த பெண்கள் எப்படி காணாம போயிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் வந்து இன்ஸ்பெக்டரோட வேலை. நல்லா சிறப்பாக படம் பண்ணியிருக்கோம், நல்லபடியாக வந்திருக்குது. இதுல வந்து கிளிமுக்கு ராமச்சந்திரன், வைகாசி ரவி, சாப்ளின் பாலு, மீசை ராதாகிருஷ்ணன், ஒரு சில பெரிய நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க படத்துல. புது நடிகர்களை நிறைய பேர் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த படத்துல வந்து ஹீரோவா டைரக்டர் மிஸ்டர் பகவதி பாலா நடிச்சிருக்காரு படத்துல. ஹீரோயினியா ஆஷிபா நடிச்சிருக்காங்க. இரண்டாவது ஹீரோ வந்து கீர்த்தி விக்னேஷ் அவர் நடிச்சிருக்காரு. அவரை மட்டும் நிறைய புதுமுக நடிகர்கள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஆஹ் வில்லனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணன் லட்சுமண் சார் தயாரிப்பாளர் வில்லனா நடிச்சிருக்கிற படத்துல மிக சிறப்பா வந்திருக்கு படம். படம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா விறுவிறுப்பா காட்சிகளை செயல்படுத்தியிருக்கோம். ஆஹ் படம் உட்காந்தோம்னா எவ்வளவு ஸ்பீடா போகணும் நமக்கு தெரியும், அவ்வளவு ஸ்பீடா படம் முடிஞ்சிடும். படத்துல வந்து நாலு சாங் வச்சிருக்கிறோம். ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் நம்ம ஜான் பீட்டர் சார் மியூசிக் பண்ணியிருக்காரு. எல்லா சாங்குமே நல்லா ஹிட் பண்ணியிருக்காரு, பிரம்மாண்டமா பண்ணியிருக்கோம். படம் வந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம தமிழகம் முழுவதும் திரையில வெளியிடுறோம். இதுல எல்லாரும் மக்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து தியேட்டர்ல வந்து பார்க்கணும்.
அதுதான் ரொம்ப சந்தோஷம். நிறைய புது நடிகர்கள் இருக்கிறத கொஞ்சம் ஊக்குவிக்கணும் நீங்க தான். ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே. ஆஹ் இன்று வந்து சவுடு படம் வந்து அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி, ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆஹ் அதுக்கான முன்ன பேட்டி தான் இன்னைக்கு எல்லாமே வந்திருக்காங்க. ஒரு சின்ன ப்ரெஸ் மீட்டு. இந்த படம் வந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆஹ் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ரிலீஸ் ஆகுது. உம் அந்த படம் வந்து ஜெயந்தன் அருணாச்சலம் அவர் தான் இயக்கியிருக்காரு. ஆஹ் கண்ணன் லட்சுமணன் அவங்க வந்து தயாரிச்சிருக்காங்க. ஆஹ் நான் வந்து அதில் ஹீரோ பண்ணியிருக்கிறேன். ஆஹ் ரவி, வைகாஸ் ரவி, ஆஹ் சித்ரகுப்தன், ஆஹ் சாப்ளின் பாலு, இப்படி நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் புதுமுகங்கள் நிறைய நடிச்சிருக்காங்க. ஸோ புதுமுகங்களுக்கு நிறைய வந்து ஜெயந்தன் அவர்கள் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஆஹ் புதுமுகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுமுகமும் தெரியாது, அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்து நடிக்க வச்சிருக்காரு. ஸோ ஒவ்வொருத்தருமே ஒரு அனுபவசாலியான நடிகர் மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து ஆஹ் பல கஷ்டப்பட்டு தான் எடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாவில் எடுத்தாங்க. ஸோ ரொம்பவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலும் படங்கள் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து ஒரு நல்ல மெசேஜ் இருக்கும். சவுடு அப்படின்னா பொதுவாகவே எல்லா ஊர்ல என்னடா சவுடு மாதிரி இருக்கிற அப்படிம்பாங்க. சவுடுனா இதுக்கு உதவாதுன்னு அர்த்தம். அது மணல்ல சொல்லுவாங்க, ஏய் சவுடு மணல்டா, இதை வந்து விவசாயம் பண்ண முடியாடா, அதேண்டா சவுடு மணல் போய் வாங்கணும் அப்படிம்பாங்க. ஆனா அந்த சவுடு ம மணலையும் யூஸ் பண்ண யூஸ் பண்ணலாம். அதுக்கு அது அது அதுக்கான கதை தான் இது இந்த படம். ஸோ இதை வந்து ஒரு நல்ல கான்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு அப்பா வந்து தன் பிள்ளை மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாரு. அந்த பாசத்துல கண்மூடி தெரியாம வந்து தப்பு பண்ணா என்ன தண்டனை கிடைக்கிறதா படம். ஒரு அப்பா பையனுக்குள்ள பாசம் ஆஹ் பிரமாமா பண்ணியிருக்காரு. கதையும் பிரமாமா எழுதியிருக்காரு. ஸோ நான் வந்து இதில் வந்து ஸ்கிரீன்ல பண்ணி ஹீரோ பண்ணியிருக்கிறேன். நான் நிறைய படம் டைரக்ஷன் பண்ணியிருந்தாலும் இந்த படம் எனக்கு ஒரு புது அனுபவமா இருக்குது. ஏன்னா வெளி இயக்குனர்ல இவர் ஜெயந்தன் அருணாச்சல படத்தில் பண்ணியிருக்கிறேன். இந்த படம் கண்டிப்பாக மக்கள்கிட்ட பேசப்படும். ஆஹ் வழக்கமாக வந்து இந்த படம் ஆடியோ ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ ஆடியோ ஃபங்க்ஷன் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அந்த எல்லாரும் தேட்டருக்கு படம் பார்க்கணும், படம் பார்த்து ஆதரவு கொடுங்க. இதே போல் புதிய இயக்குநர்களுக்கும் புதிய தயாரிப்பாளர்களுக்கும் நீங்க வந்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா அவங்க மூலம் நிறைய படங்கள் உருவாகும். அது மூலம் நிறைய ஹீரோஸ், நிறைய புது டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சினிமாவே கனவுதான் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் இது மூலம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நம்புகிறேன். அந்த படம் வெற்றியடைய உங்களுடைய வாழ்த்துக்கள் தேவை. வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வளமுடன் என்று உங்க பாசத்துக்குரிய பகவதி பாலா. Thank you.